அனைவருக்கும் வணக்கம். நான் dr. Megha Chaturvedi மற்றும் எனது சேனலுக்கு திரும்பி வருகையை வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் 78 மாதங்களாக எங்களிடமிருந்து சிகிச்சை பெற்று 17 ஆண்டுகளாக சொரியாசிஸிலிருந்து போராடி வரும் எனது நோயாளியின் படங்களில் ஒன்றை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மேலும் இப்போது அவர் psoriasis நோயிலிருந்து விடுபட்டுள்ளார். எனவே நோயாளி தானே பகிர்ந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம் மற்றும் அவர் எங்கள் சிகிச்சையை ஆரம்பித்த போது உள்ள படங்களையும் அந்த நிலை எப்படி இருந்தது மற்றும் இப்போது அவர் சொரியாசிஸிலிருந்து குணமாகும் போது அவர் எப்படி தோற்றமளிக்கிறார்.
ஹலோ, வணக்கங்க. என் பேர் ஆனந்தி. நான் 17 வருஷமாக சொரியாசிஸ்னால ரொம்ப கஷ்டப்பட்டேன். கடந்த ஒரு 6-7 வருஷமாக பெட்டு கூட ஆகிட்டேன். நிறைய செலவு பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். வேதா மேமோட வீடியோவை பார்த்தேன். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு தான் எடுத்துக்கிட்டேன் ட்ரீட்மெண்ட்டு. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அது வந்து டெய்லி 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 எனக்கு கிளியர் ஆகிட்டே வருது. இப்போ 7 மாதம் ஆயிடுச்சு. என்னோடய psoriasis பிரச்சனை முழுசுமாக கிளியர் ஆயிடுச்சு. என்னோடய கையிலலாம் அதிகமாக இருந்தது. இந்த கையிலலாம் சுத்தமாக எனக்கு போயிடுச்சு. நெக்கில், உடம்புல எந்த ஒரு இதுவுமே எனக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது. நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருந்தது, அதுவும் சுத்தமாக கிளியர் ஆயிடுச்சு. தலையிலிருந்து கால் வரைக்கும் எனக்கு psoriasis வந்துட்டே தான் இருக்குது. ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நான் இவ்வளோ கிளியர் ஆகும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் ஒரு 80 டாக்டர்ஸ்கிட்ட மெடிசன் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப செலவு பண்ணேன். இந்த ட்ரீட்மெண்ட் சிம்பிளாக இருக்குது. சின்ன நார்மலாக ஒரு டயட் கொடுக்குறாங்க, டேப்லெட் தான் கொடுக்குறாங்க. வேறு பெருசாக ஒன்றும் தெரியல. ஈஸியாக இருக்குது, கிளியர் ஆயிடுச்சு. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இது உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். வேதா மேம் வந்து இந்த psoriasis வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு கிளியர் ஆகும்னு யாருமே நான் எதிர்பார்த்ததே கிடையாது. எனக்கு இந்த psoriasis கிளியர் ஆகுன்னு. அதான் என் கையிலலாம் நான் வேலையே செஞ்சதில்லை. என்னோடய கையெல்லாம் காட்டவே ரொம்ப சந்தோஷமாக, கையிலிருந்து உடம்பு ஃபுல்லாகவே எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. என்ன ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நல்லா தூங்குறேன், நல்லா வேலை செய்கிறேன், நார்மலாக இருக்கேன். நான் ஒரு பேஷண்ட்டாக இருந்ததையே மறந்துட்டேன். இப்போது அந்த இது மறந்துருச்சு. நான் நார்மலாக இருக்கேன், எப்போவும் போல் இருக்கிற எல்லா வேலையும் செய்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கைட் பண்ண டாக்டர்ஸ் வந்து ரொம்ப பொறுமையாக பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்மளை ரொம்ப இது பண்ண மாட்டாங்க, பயந்துக்க வேண்டாம். டெய்லி டெய்லி ஃபோன் பண்ணுவாங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன ஏதுன்னு கேட்டே இருப்பாங்க. அதுவே நம்மளுக்கு பாதி உடம்பு நல்லாயிட்டு வருது. அந்த சந்தோஷமே போதும். இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது.
எனவே நீங்களும் psoriasis இலிருந்து விடுபட விரும்பினால் நீங்கள் எங்களை, எனது குழுவை தொடர்பு கொள்ளலாம், என்னை சந்திக்கலாம் மற்றும் உங்கள் psoriasis இலிருந்து விடுபடலாம். நன்றி. நீங்கள் நேர்மறையாக இருங்கள்.